ஹாய், ஹலோ, வணக்கங்க. இங்க பாருங்களேன், என் கையில என்ன பெரிய மீன் பாருங்க. நெடுவா மீன், அழகா நெட்ட நெட்டேர்னு இருக்கு. எவ்வளவு ரூபாண்ணே?
அது கிலோ 800 ரூபா.
ஒரு கிலோ 800 ரூபாய். சரியா? இது நெடுவா மீன். அப்புறம் இது வந்து நான் குளத்து மீன். ஆ? வெள மீனா? பாருங்க, நான் குளத்து மீன். அது ஐயோ, இது பிடிக்க, அது பிடிக்க தெரியல. வழுக்குது வந்துக்கோங்க. ஆமா, ஃப்ரெஷ்ஷா இருக்கு. ஓகேவா? இது வந்து ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், பாறை மீன். இது வந்து மஞ்சப்பாறை. அப்புறம் இங்க பாருங்க சாலை, என்ன பெரிய பெரிய சாலை பாருங்க. அப்புறம் இங்க பாருங்க நவர மீன். ஏம்மா, இதுவும் வழுக்குது. நவர மீன். அப்புறம் இறாலு. அப்புறம் பாருங்க நண்டு. அப்புறம் பாருங்க கனவா. ஓகேவா? ஸோ இந்த மாதிரியான கடல் உணவுகள் எல்லாமே, கடல் உணவுகள் இல்ல, கடல் மீன்கள் எல்லாமே வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அண்ணன் கிட்ட வந்து வாங்குங்க, சரியா? இவங்க எங்க வித்துட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குமாரகோவில் ஜங்ஷன் இருக்கு பார்த்தீங்களா, அந்த உடுப்பி ஹோட்டல் வரும். அந்த ஹோட்டலுக்கு நேர் காட்டு அப்படி சும்மா லைட், அந்த ஹோட்டலுக்கு நேர் ஆப்போசிட்ல தான் வித்துட்டு இருக்காங்க, சரியா? டெய்லி மீன் வாங்க நம்ம அண்ணன் கடைக்கு வாங்க. ஏன்னா லைக் பண்ணுங்க. Thank you.